கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அப்படி ஒரு சூழ்நிலை வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வருமா? நான் உருவாக்கிப்பேனா? லோகத்தில் பொம்பளையா இல்லை இல்லையா இருக்குதா? நான் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு பொம்பளை தான் இல்லை. ஆனால் பொம்பளை என்ன இருக்குது? இருக்குதான் செய்யுது. யாருன்னா இல்லைன்னு சொல்ல முடியுமா? பெண்களே இல்லை. பெண் இல்லாத ஊரிலே செடிதான் பூ பூ பூ. அப்போ இயற்கை இல்லைன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் பெண் இல்லைன்னா என்ன இல்லை? இயற்கை இல்லைன்னு. ஆண் இல்லைனாலும் இயற்கை இல்லை. பெண்ணோ அல்லது ஆணோ இங்கே எல்லாமே இருக்குது. இவர்கள் வரையறுத்த ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் காலம் முழுசும். யாருக்குமே கிடைக்காது. நீங்கள் வந்து எதெல்லாம் எதெல்லாம் செதுக்கி வச்சுக்க, நீ எதிர்பார்க்கிறபடியான ஒரு ஆணோ நீ எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு பெண்ணோ கிடைக்கவே முடியாது. கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நீயே எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. நீ எப்படி இல்லை, நீ நீ இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்னா யாருன்னா உன்னை சொன்னால் உனக்கு குற்றமே வரக்கூடாது. உன்னை பார்த்து யாரோ இப்படி நல்லா இல்லை, நீ கருப்பாக்கிறன்னா உனக்கு என்ன வரக்கூடாது? கோவம் வரக்கூடாது. அப்போ நீயே எதிர்பார்த்தபடி நீ இல்லை. கண்ணாடி பார்த்துட்டு உன்னை திருத்துறேன்னா என்ன அர்த்தம்? நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினே நான் மாற்றுக்கிறேன் அப்படித்தானே? நான் மாற்றுக்கிறேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னா என்ன? நான் என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னா இன்னொன்னே நான் என்ன தான் பண்ணி ஆகணும்? அட்ஜஸ்ட் பண்ண காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தை நீங்கள் விட்டுலாம். அப்படி தான் பண்ண முடியுமே தவிர முடியாது. அப்போ பெண் இல்லாத போகிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை, ஆண் இல்லாத போகிறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. அதனால் ஆணோ அல்லது பெண்ணோ இங்கே தேவையை பற்றி இருந்துதாங்கிறாங்க. நீங்கள் தான் என்ன பண்ணுறது இல்லை? ஆமாம், பார்க்கறது இல்லை. உயரமாக இல்லை பொம்பளைன்னு விட்டுருது, இல்லை குள்ளமாக இல்லைன்னு விட்டுருது, கருப்பாக இல்லைன்னு விட்டுருது. கருப்பாக இல்லைன்னு யாருன்னா விட்டுருவாங்க? ஒரு பொண்ணு கருப்பாக இல்லை அப்படின்னு யாருன்னா அவாய்ட் பண்ணுவாங்க? ஆ பண்ணுவாங்க. நீக்ரோஸ்லாம் பண்ணுவாங்க. அந்த பக்கம்லாம் அமெரிக்காலாம் பண்ணினா பண்ணுவாங்க. இது போல் வெளியில் நிற்கிற நல்லா இல்லை. ஏன்னா நம்ம ஒரு மாதிரி இருக்கிறோமா, அதனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க, இதான் விரும்புவாங்கன்னு நினச்சிக்கிறோம். அப்படி தான் வேணும், பிளாக் பியூட்டி தான் வேணும்னு நினைக்கிறோனுங்கிறோம். நமக்கு தெரியுதுல்ல, எல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா வெள்ளையாக இருக்கணும் வெள்ளையாக இருக்கணும்ன்ட்டு. அதனால் வெள்ளையாகவே தேர்ந்துக்குது. எதனா கரும்பு நம்ம காதில் எதனா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கேன், உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அந்த கரும்புத்தையே தேர்ந்து. யாருன்னா பச்சையாக கட்டி கொடுத்தா நல்லவங்களா இருப்பாங்கன்னா பச்சை புடவை கட்டினவங்க யாருன்னா இருக்கிறாங்களான்னு பார்த்துன்னு. சாமியார்னா நல்ல நல்ல வார்த்தை தான் சொல்லுவார். இந்த மாதிரிலாம் இத்தா சொன்னால் ஒரு சாமியார் கிடையாதுன்னொடனே ஒரு இத்தா சொல்கிறாரா இல்லையான்னு பார்த்துன்னு. புரியுதா? பிரச்சனை எங்கே? என்கிட்ட இங்கே ஆம்பளையும் பொம்பளையும் நிறைய தான் இருக்குது.
என்ன சொல்றது, கிரிட்டீரியா தான் பிரச்சனை. நீ ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுக்கிறல்ல, அதுதான். கோ நோ கோ பீலர் கேஜ் வச்சுன்னு இருப்பானா, அதில் போட்டு போட்டு பார்த்துன்னு இருப்பான். அப்பப்போ அந்த கேஜை வர மாற்றின்னு இருப்பான். இவன் நிலை மாறினே இருக்கும்போது கேஜ் என்ன என்ன இருக்கான். முதல்ல ஒரு பன்னெண்டாவது பது பன்னெண்டாவது காலேஜ் போகும்போது ஏதோ ஒன்று கட்சா போதுண்டான்னு நினச்சின்னு இருப்பான். வேலை கச்சிருமா, வேலை கச்ச உடனே நமக்கு வந்து ஒரு ஒரு வீடு சொந்தமாக வீடு இருக்கிறவங்களா இருந்தால் போதும்னு நினச்சிப்பான். ஆனால் அங்கேயே மேனேஜர் ஆகிடுவானா, இப்போ நாலு லட்சம் சம்பளம் வந்துருமா, ஒரு டாக்டர் பொண்ணாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்பான். கம்பெனியே அவனே ஆகிடுமா, வேறு எங்கன்னா சிஓ இருக்கிறாங்களான்னு தேர்ந்தெடுப்பான். சிஓன்னு போயிட வேண்டியது தான். இவன் மாறினே இருக்கும்போது என்ன பண்ணிக்கிறான், எதிரா மாற்றினே இருக்கிறான். நல்ல வேளை அவன் மட்டமாக இருக்கும்போதே கல்யாணம் ஆச்சுன்னா தப்பிச்சான், இல்லைன்னா கட்சி வரைக்கும் தலையணாவதியா. என்ன இருந்தாலும் அந்த சொசைட்டி லெவல் இருக்கணும்னு அவன் பற்றியா மூஞ்சிச்சு கதை அவருக்கு. கதை உண்மையிலேயே சொசைட்டி லெவலில் இருக்கு, ஒன்றும் இருக்காது அவருக்கு. புரியுதா? புரியுதா என்ன சொல்றது? உனக்கு புரியுதா குறிப்பா? ஆ ஓகே. இது மாதிரி நம்ம என்ன தான் பண்ணிப்போம் கச்சேரிக்கா, நம்ம மாற மாற இந்த குரங்கு கதை தான். ஏன்டா நம்ம போர்வை வாங்கணுன்ட்டு, பனிக்காலத்தில் நினையுமா குளிருது போர்வை வாங்கணுன்ட்டு. அப்புறமா வெயில் வச்சோன்னே சி நம்ம எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருப்போம், போர்வை வாங்கிட்டோம். வாங்கியிருந்தோம்னா நம்ம என்ன ஆயிருக்கான், பரவாயில்ல நல்ல வேலை நம்ம என்ன பண்ணா தப்பிச்சோம். திரும்ப பனி வந்துடுமா, ஐயோ போய் கடைக்கு போய் பார்த்தா விலையேற்றிருமா. இருபது ரூபாய் விற்கும் போதே இந்த போர்வை வாங்காமல் போயிட்டோமே, இப்போ நாற்பது ரூபான்றானே, என்னத்தை பண்ணுறதுன்னு வந்துருமா. குளிர் சமாளிச்சிக்கலான்ட்டு அம்மா வெளியே வந்துடும், நல்ல வேலை போயிட்டோம். திரும்ப செம்ம குளிர் போனால் அறுபது ரூபான்னு மார்க்கெட்டில். இப்படியே போயிடுக்க வேண்டியது தான். இந்த குரங்கு கட்சி வரைக்கும் வச்சுட்டே ஏன் வாங்கலை? மார்க்கெட்டில் என்ன ஆயினக்குது இதோட வேல்யூவே? நல்ல வேலை நான் ஐசிஎஃப்ல வேலை செய்யும் போதே கல்யாணம் பண்ணிட்டேன். இது மாதிரிலாம் சாமியாரை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்க தேடினே திரும்ப முழுகுது. இல்லைன்னா இந்த பாட்டை பாட்டிருப்பேன், எதுக்கு பொண்டாட்டி என்ன சுற்றி வெப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு, பள்ளிப்பட்டு ஓடையில பள்ளிக்கூடம் போகையில கொக்குமக்கா ஆகி போச்சு கணக்கு. புரியுதா? பிரச்சனையா? ஆணோ அல்லது பெண்ணோ இல்லையா? ஏன் கல்யாணத்துக்கு முடிவுக்கு வரல இவங்க? எனக்கு ரெண்டு வீடு இது, உனக்கு வீட்டையே கட்டி போறீங்க. எனக்கு ஐம்பதாயிரம் சம்பளம், உனக்கு பொண்ணு வேலைக்கு போகணும் சார். வேலைக்கு போகிறது உனக்கு எது கல்யாணம் பண்ணா? குடும்பத்தில் ரெண்டு பேருமே சம்பாரிச்சா தான் நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் சம்பாரிச்சா என்ன சம்பளம் வருமோ அது நான் தரேன். என்னதான் இருந்தாலும் இன்னொருத்தர்கிட்ட கை ஏந்தது நல்லது இல்லைல்ல. எதனா ஒரு கதை சொல்லி என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு உண்மையிலேயே ஆசை இல்லை, காமம் இல்லை, பீஸ் வேஸ்ட்டு. அது வந்து பிளாஸ்டிக் பொம்மை எப்படி இருக்கான், அப்பப்போ கத்திட்டு கத்திட்டு என்ன பண்ணிருக்கான். பீஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் என்ன பண்ணான், அது எந்த பீஸாக இருந்தாலும் சரி, என்ன கதை அது கதை. பீஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் சும்மா இருக்கான். அரும்பு மீச முகத்தில் மலர்ந்தா பெண்களில் கொஞ்சம் சீறி பார்க்குது அப்படித்தானே? ஏன் பார்க்க மாட்டேங்குது? கார் ஓணும்ல.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.